ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சக்கரவள்ளிக்கிழங்கு எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, ரெண்டு டைப்பில் வேக வைக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு வாயு பிரச்சனை இருக்கும்போது அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டு அவிய வச்சு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை ஒன் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, டேஸ்ட்டாக வேணும் எங்களுக்கு, அந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவும் இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி வேக வைக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் எப்போ இட்லி அவிக்க தண்ணி வச்சுப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு உப்பு போட்டால் அதோட அந்த கிழங்கோட ஸ்வீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் ஸ்வீட்னஸ் நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இது பண்ணிட்டு நல்லா கிழங்க வந்து தோலோடையே நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் துணி போட்டும் வேக வைக்கலாம். இந்த மாதிரி எம்டி பிளேட்டில் கூட வச்சு வேக வைக்கலாம். இப்படியே போ மூடி போட்டு மூட மூடி வச்சுட்டு ஒரு இட்லி அவிக்கிற நேரம் இருந்தால் போதும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் போதும். நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். அவிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். Thank you.
இப்போது கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சுங்க. இது எப்படி வெந்துருச்சான்னு பார்க்கணும் அப்படின்னாக்கா சும்மா இந்த மாதிரி சின்ன கம்பி இல்லைன்னா குச்சி ஏதாவது வச்சுட்டு இப்படி லைட்டாக இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா ஈஸியாக உள்ளே போகும். தெரியுதா? அவ்வளோதான், கிழங்கு வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர்.